ஏங்க ஏங்க.
என்ன கல்யாணி, வயலுக்கெல்லாம் வந்திருக்கா? ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்திருப்பேன்ல.
இல்ல, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வீட்டுக்குள்ள வச்சு பேச முடியாது, அதான் நான் இங்க வந்தேன்.
அப்ப சொல்லு, என்ன விஷயம்? பழையது மாதிரி அம்மா ஏதாவது ஏச ஆரம்பிச்சிட்டாவளோ?
சே சே, அவிய ஒண்ணுமே சொல்லல. நான் பேச வந்ததே மகிழனுக்காக தான்.
என்ன ஆச்சு மகிழனுக்கு? ஏதாவது பிரச்சனையா? இல்ல பணம் ஏதாவது வேணும்னு கேட்கானா? இல்ல வெளிநாட்டுக்கு எங்கேயாவது போகணும்னு சொல்லியானா?
ஆமா, நிறைய எக்ஸாம் எல்லாம் எழுதுனேன்னு சொன்னான் பத்தியலா, இப்போ அவனுக்கு லண்டன்ல வேலை கிடைச்சிருவான். அதான் நான் இனி ஒரு ப ஒரு நாற்பத்தஞ்சு நாள்ல கிளம்பிடுவேமான்னு சொல்லியான்.
நாற்பத்தஞ்சு நாள்ல கிளம்பிடுவானா? போயிட்டு நீ எப்போ வருவானா?
அது தெரியல, அவன் என்னத்தெல்லாமோ சொல்லிட்டு இருக்கான் பார்த்துடுங்க.
வயசு இனி வார டிசம்பர் ஆனா இருபத்தஞ்சு முடிச்சு இருபத்தாறு பிறக்கும். இனி இவன் இப்ப வெளிநாட்டுக்கு போயிட்டு இனி எப்ப வருவான்? இனி இவன் வரும்போது தலையில இருக்க முடியெல்லாம் மொட்டையாவி இங்க வருவான், ஒரு பொண்ணும் கிடைக்காது. பேசாம ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோமா இவனுக்கு?
ஆமா, நானும் அப்படிதான் நினைச்சிருக்கேன் பார்த்துடுங்க. ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டோன்னா அவிய பாட்டுக்கு அங்க ஜோடியா போவாவல்ல.
சரி, நம்ம பேசுவோம் அவன்கிட்ட. நெய் பொறுமையா உட்காந்து பேசுவோம். நானும் இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் இருந்தேன். நம்ம மாணிக்கம் இருக்கான் பத்தியா, மாணிக்கமும் ரெண்டு மூணு சம்மந்தம் எல்லாம் கொண்டு வந்து அவனுக்கு கேட்டு வந்தான் பாத்துக்க.
லே, இங்க எல்லாம் இருக்கிறிய, நாங்க என்ன உங்க கதையில கேட்டுருவோம்னா இங்க தனியா வந்து பேசிட்டு இருக்கிறிய? இப்படி தனியா ஒண்ணு நாங்க வந்து பேச வரல மாமி, ஏன்னா சும்மா தான் வந்து பேசிட்டு இருந்தோம். உனக்கு பொறுப்புங்கிறது ஒன்னாவது இருக்கும்ல. நீ உன பொண்டாட்டி இந்த பதினெட்டு வயசுல உன்னைய கல்யாணம் பண்ணிட்டு வந்தா, அதுக்கு பிறகு நீ என்னதெல்லாம் படிக்க வச்சால, பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க வச்சு இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்துல கார்ல போயிட்டு வாரா. லே, உன மோனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு உன தோணுவா?
அம்மா, அவன் இருபத்தஞ்சு வயசு தான் ஆச்சு. நீ இப்பவுமே அவனை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லியாமா?
உனக்கு நாங்க இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சோமால, நீ நல்லா இல்லையா? இந்த பையன் என்ன வெளிநாட்டுக்கு ஏதோ போக போறானா, ஒழுங்கா கல்யாணத்தோட பண்ணி வைக்க பாரு. இவ என்னன்னாக்கி வேலை வேலை லீவ் எடுக்க முடியாது, நான் இல்லைன்னா அங்க அரசாங்கமே இல்லைன்னு இவ நிக்கியா. நீ என்னன்னாக்கி நீ இல்லைன்னா அந்த வீடு வயலு ஒன்னும் நடக்காதுன்னு சொல்லிட்டு நீ தெரியா. இது என்னதான் சொல்ல, யார்கிட்ட பேசுறதுக்கு? ஆ
எம்மா, என்னட்ட நம்ம மாணிக்கம் உண்டுலாமா? மாணிக்கம்.
ஆமா, அந்த புரோக்கர் பையன் தானே?
இம்மா, இந்த மாணிக்கத்துக்கு வீட்டுக்கிட்ட இந்த சுரேஷ்னு ஒரு ஆள் உண்டுல.
ஆமா, அந்த பட்டாளத்துக்கு போன பையன் தானே?
ஆமா ஆமா ஆமா, அவனே தான் அவனே தான். அவனுக்கு மொவா வந்து எம்எஸ்சி பிஎட் படிச்சிருக்காளாம். ஆ, இப்போ ஒரு சாதா ஒரு பள்ளிக்கூடத்துக்கு தான் போயிட்டு இருக்காளாம். அவளுக்கு ஒருத்தன் கேட்டான் பாத்துக்கம்மா.
ஆமா ஆமா, அந்த பிள்ளைய நானும் பார்த்திருக்கேன். புனிஞ்ச தலையை விட்டு நிமிராம போவோம், ஒரு மனுஷிட்ட பேசாத அந்த பிள்ளை தானே? நான் பிள்ளை ஒன்றும் பார்த்தது இல்லாம மாணிக்கம் என்கிட்ட வந்து கேட்டான், இப்படி ஒரு பிள்ளை இருக்கு மூணு பாப்பமான்னு கேட்டான். அது ஒரு மனுஷிட்ட பேசாத பிள்ளைல இங்க கொண்டு வந்து டும்முன்னு இருக்கிறதுக்கா? சும்மா இரு, வேற யாராவது பாரு.
வேற புதூர்ல ஒரு பிள்ளை பிடெக்கு படிச்சிருக்குவான். தவுப்பன் வெளிநாட்டுல இருக்கானா. தாய்க்கு கொஞ்சம் வாய் உண்டான், ஆனா புள்ள கொள்ளாமா, நல்ல பிள்ளைன்னு சொன்னாவ. எப்படியும் கொடுத்தா ஒரு நூறு பவுன் எல்லாம் தாக்காரி போடுவா போல இருக்கு. ஒரு பிள்ளை எல்லாம் சின்ன பிள்ளையில இருந்தே நல்ல நகையெல்லாம் சேர்த்து வச்சாலாம். நல்ல சம்பந்தமா அது பாப்போமா.
லே, ஏல அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்ல, ஒத்தை ஒரு பிள்ளை எல்லாம் பார்க்க கூடாது. எங்க ஆபீஸ்லயும் மீனான்னு ஒருத்தி உண்டு பாத்தீங்களா?
யாரும் எனக்கு என்ன தெரியும், உனக்கு ஆபீஸ்ல உள்ள வேலை.
மீனானு ஒரு பிள்ளை அந்த காலத்திலே வேலைக்கு வந்து பார்த்துடுங்க. இப்போ அவளுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைலாம். அதில் மூத்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிட்டான், ரெண்டாவது பிள்ளைக்கு சம்மந்தம் பார்த்துட்டு இருக்காவலாம். அப்போ எங்கள் ஆஃபீஸில் ஒருத்தவி வந்து என்கிட்ட கேட்டாவ, ரெண்டு பொம்பளை பிள்ளைகளா அந்த வீட்டுல ஒரு பையனாவது இருக்கணும், அப்புறம் சீரு அது இதுக்கெல்லாம் வாடகைக்கு தானே ஆளை கூட்டிட்டு வருவாங்க.
அம்மா உனக்கு இப்ப என்னதான் வேணும்? ஒரு பிள்ளைனா ஒரு பிள்ளைங்க, மிலிட்ரிக்காரர்னா மிலிட்ரிக்காரனுங்க, என்னத்தெல்லாம் சொல்லிட்டு கிடக்கா நீ? ஆ அப்ப நீ எனக்கு பையனுக்கு பொண்ணு பாரு போ.
ஏய், வெண்ணெயை வச்சுட்டு நெய் கலைஞ்ச சீரா இல்லையா இருக்கு, என்னத்துக்குள்ள வீட்டுக்குள்ளேயே பொண்ணோட வச்சுக்கிட்டு வீடு வீடா ஊர் ஊரா தெரியணும்.
வீட்டுக்குள்ளே பொண்ணா? யார சொல்லியா நீ?
யார் யாரு பத்து தான் ரெண்டு முட்டை பெத்து வச்சிருக்கால அந்த பிள்ளை இப்ப எல்லாம் மாமி படிச்சிட்டு இருக்கு. ஏன் உன்னை அங்க கூட்டிட்டு வரும்போது நீ கலெக்டர் உத்தியோகத்திலே இருந்தா?
இம்மா சொந்தத்துல எப்படிம்மா போய் கேக்கியது? அந்த பிள்ளைகள் வேற சின்ன பிள்ளைகள், விளையாட்டு பிள்ளைகளா இருக்கு.
செல்லத சொல்லிட்டேன், இதுக்கு மேல உன விருப்பம். நான் போறேன்ப்பா. நம்ம கண்ணை மூடதுக்குள்ளையாவது கல்யாணத்தை பண்ணி வைப்பாவுன்னு பார்த்தா இது என்னடானாக்கி கல்யாணத்தை பண்ணி வைக்க மாட்டாவ போல இருக்குது. நீ ஏதாவது மரத்து முட்டில போய் நின்னுதாம பேசணும். இவையெல்லாம் நம்ம பேச்சு கேட்கியா செய்வாவே நீ? அவையெல்லாம் வளர்ந்துட்டாவல்ல, பெரிய மனுஷவி ஆயிட்டாவல்லையா, இனி இவையெல்லாம் நம்ம பேச்சு கேட்கியா செய்வாவே. மாமி சொன்னால என்ன தப்பு? நம்ம அபி சுபி ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்களா, அதுல ஒருத்தரை கேட்போம்.
சரி, எப்படி கேட்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அந்த பிள்ளைகள் இப்பதான் படிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்ப போய் நின்னுக்கிட்டு உன் பொண்ணை எனக்கு கெட்டிதான்னு கேட்டா என் தங்கச்சி என்ன நினைப்பா?
ஏற்கனவே இது அந்த பேச்சு லேசா வந்ததுதான், உங்கள்கிட்ட நாங்க சொல்லாம இருந்தோம்.
சரி, அதுக்கு மகிழன்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அடுத்தது நம்ம எதுவும் மேற்கொண்டு முடிவு பண்ணுவோம்.
சரிங்க.
கொலுவாயில்லே முத்தும் வந்தல்லோ, தத்தி தத்தி முத்தம் தந்தல்லோ.
ஏட்டி கடை கட்டித்தா கடை கட்டித்தான்னு ஆயிரத்தி ஐநூறு தடவை சொல்லியிருப்பா. எல்லாம் கட்டி தந்தாச்சு. ஒரு நாளாவது கடையை போய் பாத்தியா?
கடைக்கு தான் போறது கிளம்பிட்டு இருக்கேன்.
இவ பெரிய கடைக்கு போக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா. போ, இல்ல நம்ம தான் பார்க்கணும்.
என்ன அந்த ஆளு இவ்வளவு கோவப்பட்டு போறாரு? ஏய், உன்னை நம்பி தானே நான் பொறுப்பை ஒப்படைச்சேன் உன்கிட்ட. நீ எங்கெல்லாம் போனா கடைக்கெல்லாம் போறியால? நம்ம மாமா வந்து ஏசிட்டு போறவ, கடைக்கெல்லாம் ஒழுங்கா போக மாட்டியா, வியாபாரம் எல்லாம் ஒழுங்கா நடக்குவான்னுட்டு.
கவலைப்படாதீங்க, அதெல்லாம் கரெக்டா தான் நடக்குது. லட்சுமி அத்தை அழகா பண்டெல்லாம் சுட்டு சுட்டு தராவ, இந்த ராஜகுமாரனை அழகா பேக்கெட் பண்ணி ஒவ்வொரு இடமா கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கவ. கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டா தான் இருக்குது. ஏன் அத்தை?
பிறகு என்னத்துக்கு இந்த ஆள் இப்படி கிடந்து ஏசிட்டு போறாரு?
அவர் என்னத்தையா சொல்லிட்டு இருப்பாரு. அம்மா சும்மா இருக்க நேரம் வாரில கொஞ்சம் வெளியே.
ஆமா, நான் சும்மா இருந்துட்டு இருக்கேன். சரி, என்ன விஷயம் சொல்லு. எங்கேயா பிரச்சனையா? எங்கேயாவது கலவரம் பண்ணணுமா இல்ல நாட்டாம பண்ணணுமா?
ஒரு ஆமையும் பண்ணாண்டா, நான் கொஞ்சம் ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க கொஞ்சம் வீடியோ மட்டும் எடுத்தா போதும்.
ரீல்ஸா? என்னத்துல சொல்லா?
யூடியூப்ல எவ்வளவு வருமானம் தெரியுமா? நான் அழகா அந்த அங்கங்கயா போய் நின்னுட்டு பாட்டெல்லாம் பாடி டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு நிப்பேன். நீங்க ஒரு ஒரு அறுபது செகண்ட் எள்ளு போல நீங்க வந்து இந்த வீடியோ பிடிச்சா போதும், உடனே யூடியூப்ல போட்டா என்ன லைக், என்ன சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு தெரியுமா? கூடிய சீக்கிரம் நான் உங்க வேலையெல்லாம் ரிசைன் பண்ணிக்கிட்டு நான் ஒரு பெரிய ஆளா ஆக போறேன் பாத்துடுங்க.
என்ன மக்கா நீ சொல்லிட்டு இருக்கா?
ஆமா அத்தை, நீங்க என்ன பாருங்க, இன்னைக்கு கடையில போய் என்ன மீன் வாங்கிட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு அதை அப்படியே பிரிச்சு காட்டினா போதும். அதுக்கு அப்படியே பத்து கே பதினொன்னு கேன்னு என்ன வியூஸ் தெரியுமா?
மீனை கொண்டு காட்டினா இவ்வளோ வியூஸா?
நீங்க சும்மா இருங்க. அடுத்தால மீன் கறிய வச்சுக்கிட்டு இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சாப்பாடு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சோறு மீன் கறி கூட்டு இவ்வளவுதான் பாத்துடுங்க. இப்படின்னு சொன்னாக்கி அதுக்கு ஐயோ கடவுளே என்ன இது தெரியுமா? வாருங்க நேரமும் போவோம், அழகா கொஞ்சம் அப்படியே ஆளுகளெல்லாம் பார்த்த மாதிரியே இருக்கும். வாருங்க போயிட்டு வருவோம்.
சரி வா, கடைக்கு போயிட்டு ரெண்டாவது போலாம்.
முதல்ல இதை முடிச்சுட்டு போவோம். ஒரு அறுபது செகண்ட், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷத்துல உங்களுக்கு என்ன? ஆ உங்க கடையெல்லாம் அப்படியே இருக்கதான் செய்யும், எங்கேயும் போகாது. வாங்க.
நல்ல பியாசு பிடிச்சுக்கிட்டானே பையன். கடைக்கு போகலன்னு சொல்லிட்டு அவர் ஏசிட்டு இருக்காரு. இந்த பையன் வேற நம்மள எங்க நீ கூட்டிட்டு வந்துட்டானே.
எத்தே என்னத்தே?
லேய் என்னல என்ன காலையில இங்க கூட்டிட்டு வந்துட்டு வேலை இல்லாத மாதிரியே நீ நினைக்கியா?
எத்தே நான் கமெண்ட்ஸ் படிச்சிட்டு இருக்கேன் அத்தே, கொஞ்சம் இருங்க. எல்லாரும் என்னட்டா அப்படி இப்படின்னு கொஸ்டின் எல்லாம் கேட்பாங்களா? அதான் நான் அவிகளுக்கு கொஞ்சம் பதில போடியேன், ஏன்னா அவியல ஏமாந்து போவாங்கல்ல.
கமெண்ட் படிக்கிறியா? என்ன கமெண்ட் காட்டு. லேய் இந்த பைத்தியக்கார தனத்துக்கு நீ எங்கேயாவது பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போகலாம்.
இப்படி ஒரு கமெண்ட போட்டு கேவலப்படுத்தி விட்டானுளே.
லூசு பாக்கி, உன்னை பார்த்து பைத்தியங்காவ நீ சிரிச்சுக்கிட்டு போனேன் தூக்கிட்டு வந்து நிக்கியா?
இப்படி நாலஞ்சு கமெண்ட் வரதான் செய்யும். எத்த நம்ம என்ன போறோம்? ஆ போற பாதையில எல்லாம் அப்படியே சிமெண்ட் தரையாட்டா இருக்கும். கரடு முரடுன்னு கல்லு எல்லாத்தையும் பார்த்து எடுத்துட்டு தானே போனோம். எத்தே இது நான் வளர விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாராவது ஒரு மாதிரி வன்முறையா இப்படி நடக்காவ, அதெல்லாம் பார்த்து அசர மட்டும்ல. இப்ப பாருங்க ஏ மக்களே, நான் அப்படியே உங்கள ஒரு கேரக்டரா வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னைய பார்த்து நீங்க இப்படி தரக்குறவா பேசிட்டு இருக்கிறீங்க. இந்த சின்ன பிள்ளைலாம் என்ன செய்ய தெரியுமா? நான் ஒருக்கா அந்த அடிபட்டு ஆசாரி பிள்ளை ஆஸ்பத்திரியில ஐசியூல இருந்தேன் பத்தியாலோ. இப்ப அந்த அந்த வழியா எந்த பிள்ளைகளும் போனாலும் என்னைய கூட்டிட்டு போயிருவோமான்னு கேட்காவ. அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த விஜய் இங்க அடிபட்டு ஆஸ்பத்திரியில இருக்கா, விஜய் கூட்டிட்டு போயிருவோமான்னு கேட்காவ. அப்ப பாத்துடுங்க நான் எவ்வளவு பெரிய ஆளுன்ட்டு. நான் பேசுறத வச்சுட்டு என்ன நீங்க தரக்குறோம்னு நினைக்காண்டேன் கேட்டியலா? சரியா மக்களே, தொடர்ந்து நீங்க என்ன பாருங்க, நான் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோல அங்கங்கேயா போய் எடுத்து போடுவேன் கேட்டியலா?
ஏய் வாரியால?
இல்ல வாரேன் அத்தை, வாரேன். அத்தை அத்தை கடைக்கு போவோம். கடையில இந்த லட்சுமி அத்தை எப்படி பண்டெல்லாம் சுடியாவ, எப்படி மாவெல்லாம் விரசியாவன்னு அதையும் ஒவ்வொரு வீடியோவா போட்டுருவோம் அத்தை.
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை ரோட்ல எப்படி பண்ணி வெட்டியாவ, எப்படி மாட்டை வெட்டியாவன்னுட்டு அதையும் ஒரு வீடியோவா போடல.
சும்மா இருங்க, அதெல்லாம் வாங்கி எப்படி சமைக்கலாம்னு போடலாம். அடுத்தால என்ன கமெண்ட்னு பாப்போம். உன் புத்திக்கு உன் பியாச்சிக்கு உனக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்? இப்ப பாருங்க, உங்களுக்கு ஒரு பதில் அனுப்பி. ஏன் நான் என்ன உன்ன மாதிரி கிளையா கிடக்கேன்? நான் பாட்டுக்கு ஓடி ஆடி அங்க இங்கேயுமா டான்ஸ் எல்லாம் ஆடி வீடியோ போட்டுட்டு கிடக்கேன். முதல்ல உனக்கு கல்யாணம் ஆயிருக்கா? உன்னை பார்த்தா நாற்பது ஐம்பது வயசான கிழமை மாதிரி இருக்குது. உனக்கே முதல்ல தலையில ஒரு முடி கிடையாது, யாரும் பொண்ணு தர மாட்டேங்காவ. நீ சும்மா பாடையில படுத்து கிடக்கிற மாதிரி படுத்து கிடந்து எனக்கு வீடியோ பார்த்துக்கிட்டு என்னையே நீ கமெண்ட் அடிக்கிறியா? என்ன நீ கமெண்ட் அடிச்சிட்டு இருக்க நேரத்துல போனும் கையும் மட்டும் கொஞ்சம் வெளியே குளத்தங்கிற ஆத்தங்கிறன்னு போய் இது போல டான்ஸ் ஆடி போட்டேன்னு வையி, இதுக்கு முன்ன உனக்கு கல்யாணமும் ஆயிருக்கும், உன் கூட சேர்ந்து ஆடுறதுக்கு ஒரு ரீல்ஸ் ஜோடியும் வந்து கிடைச்சிருக்கும். சரி, இவர் கணங்க என்னைய ஒரு மாதிரி சொல்லி போட்டிருக்காரு.
ஏய் வாரியா வரலையால?
நீங்க இன்னும் போவே இல்லையா? நான் வாரேன்.
ஏய் அப்படியே உன் பேச்சு ரொம்ப மாறி போச்சேல. இப்படியெல்லாம் பேசாத, ஒழுங்கா பேசு.
சும்மா இருங்க அத்தை. இந்த உலகத்திலே கன்னியாகுமரி பாஷை பேசினாதான் நல்லா இருக்கும் கேட்டேலா?
என்னத்தையும் செய், நான் போறேன்ப்பா. முந்தி மாதிரி என்ன உன்னை கூட கூட்டிட்டு நடக்காத. நான் இப்ப பெரிய பிசினஸ் மேன் தெரியுமா? பெரிய பிசினஸ் உமன்னு சொல்ல வந்தேன். போல ஒவ்வொரு வார்த்தைக்கும் வாயே பார்த்துட்டு இருப்பான் இவன்.